ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துப்போம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா ஒன்று போல் அழகாக கிண்டி விடுவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு கிண்டு கிண்டுவோம். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு உரல்ல தட்டுன்னு கொஞ்சம் சேர்த்துப்போம். நல்லா கிண்டி விடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிப்போம். நல்லா கிண்டுவோம். எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டும். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் சிக்கனை வேக விடுவோம். அப்பப்போ கிண்டி விட்டுக்குவோம். சிக்கனுக்கும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம்.
அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் வத்தட்டும், சிக்கன் இதிலே வேகட்டும். இப்போ சிக்கன் கொஞ்சம் வெந்துருச்சு, தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ பொடி ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் குழம்பு பவுட்ரு கொஞ்சம், லைட்டாக மிளகுத்தூள், சோம்புத்தூள், அவ்வளோதான். எல்லா மசாலா எண்ணெயிலே போட்டு கிண்டுவோம். நல்லா அந்த எண்ணெயிலே மசாலாலாம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்குவோம். வாட்டர் ஆட் பண்ணி ஒன்று போல் கிண்டி விடுவோம். மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேக விடுவோம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் வத்திருச்சு. இப்போ சிக்கன் கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச் மல்லி இலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.